புகழ்.
Praise the Lord, praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. கிறிஸ்துவில் அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, மீண்டுமாக இந்த பாலவாக்கம் கடற்கரை புனித அந்தோனியாருடைய திருத்தலத்திற்கு வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் வாழ்த்துகின்றோம். உங்களுக்காக தொடர்ந்து ஜெபித்தவர்களாக இருக்கின்றோம். தொடர்ந்து அந்தோனியாருடைய பரிந்துரை உங்களுக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் கிடைக்கும்படியாக, இதனுடைய ஆசை கிடைக்கும்படியாக ஜெபிக்கின்றோம். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்றைய இந்த உலகில் நாம் எல்லோருமே மூட நம்பிக்கை கொண்ட உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்களாக இருக்கின்றோம். எதற்கு எடுத்தாலும் நல்ல காரியங்கள், அது திருமணங்களாக இருக்கலாம், நல்ல காரியங்களாக இருக்கலாம். ஏன் சாவுக்கு காரியம் வைக்கணும்னா கூட நம்ம என்ன பண்ணுறோம்? நல்ல நேரம் தான் வைக்கிறோம். நல்ல நேரத்தில் மட்டும்தான் எல்லாம் நிகழ்த்தணும் அப்படி என்ற ஒரு மூட நம்பிக்கையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்களாக இருக்கின்றோம். பிரியமானவர்களே, கடவுள் படைத்த நாட்கள், நிமிடங்கள், நேரங்கள் எல்லாம் நல்லதுதான். பிரியமானவர்களே, பல தருணங்களிலே நாம் பார்க்கின்ற உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இது ஒரு மிகச்சில்லி ஒரு எக்ஸாம்பிளாக கூட இருக்கலாம். திருமணம் நடக்கின்றது, நல்ல காரியங்களில் பார்த்து நாம் வைக்கின்றோம். திருமணம் நல்ல நாளில் பார்த்து வைக்கிறோம். அப்போ ஏன் விவாகரத்து இருக்கின்றது, கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள் இருக்கின்றது? யாருன்னா சொல்ல முடியுமா எனக்கு இன்றைக்கு நல்ல நாள் ஃபாதர், இன்னைக்கு தான் ஃபாதர் திருமணம் வைக்கணும் அப்படி என்று நாம் நல்ல நேரம் பார்த்து திருமணங்களை நடத்தி வைக்கிறோம். இன்று எத்தனை குடும்பங்கள் விவாகரத்திற்காக நீதிமன்றங்களிலே இருக்கின்றது? இல்லை எத்தனை கணவன் மனைவிகள் பிரிந்து வாழுகின்றார்கள்? நல்ல நேரத்தில் தானே கல்யாணம் பண்ணோம், நல்ல நேரத்தில் தானே பண்ணீங்க, நல்ல நேரத்தில் தானே பண்ணோம். ஏன் பிரியமானவர்களே, எல்லாமே நல்ல நாள். இன்னும் கூட உதாரணங்கள் நாம் சொல்லலாம். இது இதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணமாக கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். நிறைய காதலர்கள் கூட ஓடி போய் திருமணம் பண்ணிக்கிறாங்க. நல்ல நேரம் பார்த்தா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. நல்லா இருக்காங்களாப்பா அவங்களாம்? ரெண்டு பேருக்கும் ஆசை, கல்யாணம் பண்ணணும் ஒரு விருப்பம். பெற்றோர்களுக்கு தெரியாமல் சென்று திருமணம் எங்கேயோ செய்து கொள்ளுகின்றார்கள். ஆனால் அவங்க நல்லா தானே இருக்கிறாங்க.
நல்ல நேரம் அவங்க பார்க்கலையே அந்த பசங்க, அவங்களுக்கு தேவைப்பட்டது நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ண நம்ம வீட்டில் ஒத்துக்கலை, நம்மளாச்சும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற திருமணம் செய்து கொள்கின்றார்கள். ஆனால் அவருடைய ஒரு சிலர்கள் வாழ்வு எதிர்காலம் நல்லா தானே இருக்குது, சந்தோஷமாக தானே இருக்குது, மகிழ்ச்சியாக தானே இருக்குது. அப்புறம் அவங்களுக்கு குழந்தை பிறக்கும்போது நம்மளாம் போயிட்டு ஐயோ என்னுடைய பேரனா என்னுடைய பேத்தியா அப்படின்னு நம்ம கொஞ்சிறோமே, அன்னைக்கு நீ நல்ல நேரம் பார்க்கலையே, நல்லா தானே இருக்கிறாங்க. பிரியமானவர்களே, நாம் எல்லோருமே மூட நம்பிக்கையில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றதாக இருக்கிறோம். செவ்வாய்க்கிழமை இது செய்யக்கூடாது, வெள்ளிக்கிழமை ஆறு மணிக்கு மேலே விளக்கு வச்ச பிறகு இது கொடுக்கக்கூடாது. யாருங்க கொண்டு வந்தது இதெல்லாம்? யார் சொன்னா? செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைலாம் கடவுள் ஏற்படுத்தினதா? கடவுள் இந்த உலகத்தை ஏற்படுத்தினா ஒவ்வொரு நாளும் இருக்குன்னா இரவும் பகலும் என்று ஏற்படுத்தினார், அவ்வளோதான். நாம் தான் இந்த வாழ்விலே இந்த உலகிலே எல்லாம் மூட நம்பிக்கையுள்ளவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். என்னுடைய வீட்டிலே நல்ல காரியங்கள் நடக்கணும் அல்லது நல்ல விஷயங்கள் நடக்கணும்னா நான் நல்ல நாள் பார்த்து அந்த நாளில் வைக்கிறேன், எல்லாமே நல்லதாக நான் இருக்குதா? நான் கல்யாணம் பண்ணி வச்ச என்னுடைய பிள்ளைகள் எல்லாம் நல்லமாக தான் இருக்காங்களா? சிந்தித்து பாருங்க பிரியமானவர்களே. இதைத்தான் இன்றைய நற்செய்தியில பார்க்கின்றோம். இயேசு ஓய்வு நாளில் குணப்படுத்துகின்றார். மிகப்பெரிய ஒரு தப்பு, மிகப்பெரிய ஒரு தப்பு அப்படி என்று யூதர்கள் சுட்டி காட்டுகின்றார்கள். எப்படி நீ ஓய்வு நாளிலே உன்னுடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடக்கலாம் அப்படி என்பது. பிரியமானவர்களே, நாமும் கூட இப்படிதான் யூதர்களை போன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு மனிதன் முப்பத்தி எட்டு வருடங்களாக நலம் பெற வேண்டும், குணம் பெற வேண்டும் அப்படி என்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கின்றான். கடவுள் இயேசு அவனை பார்க்கின்றார். முப்பத்தி எட்டு வருடங்களா நீ இப்படியே இருக்கிறியே, நான் உனக்கு சுகம் கொடுக்கணும் அப்படி என்பது இயேசுவினுடைய ஆசை, விருப்பம். அது ஓய்வு நாள் இல்லை, அது ஓய்வு நாள் இல்லாத அடுத்த நாள் இல்லை, எதுவும் எனக்கு தேவை, எனக்கு தேவை நீ சுகம் பெறணும் அப்படி என்ற ஆசையில விருப்பத்தில் இயேசு அந்த நபரை குணப்படுத்துவதாக நாம் பார்க்க முடிகின்றது. இதுக்கு நல்ல நேரம், ஓய்வு நாள் இதெல்லாம் தேவையில்லையே. இயேசுவுக்கு தேவைப்பட்டது அந்த நேரத்தில் அந்த மனிதருக்கு சுகம் கொடுக்க வேண்டும் அப்படி என்று. பிரியமானவர்களே, ஒரு அருமையான ஒரு நற்செய்தி இன்று நாம் வாசித்தோம். நிறைய அற்புதங்களை இயேசு செய்கின்றார். நற்செய்திகள் நிறைய இருக்கின்றது. இந்த யோவான் நற்செய்தியில் இன்றைக்கு வாசித்த இந்த நற்செய்தி இதிலும் ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதங்களில் ஒரு நிறைய ஒரு மேன்மையான சிந்தனைகளை வழங்கக்கூடிய ஒரு நற்செய்தியாகத்தான் நான் பார்க்க முடிகின்றது. பிரியமானவர்களே, யூதர்களுடைய திருவிழா மூன்று திருவிழாக்கள் அப்படி என்று தெரியும் எல்லாருக்கும் தெரியும்ல? என்னென்ன திருவிழா? பாஸ்கா திருவிழா, பெந்தகோஸ்து திருவிழா, கூடார திருவிழா. வெரி குட், எல்லாம் நீங்களே கை தட்டிக்கலாம்.
குட். பாஸ்கா திருவிழா, பெந்தகோஸ்து திருவிழா, கூடார திருவிழா, இந்த மூன்று திருவிழாக்களை தான் ஒவ்வொரு யூதர்களும் கட்டாயமாக சென்று அந்த எருசலேம் ஆலயத்திலே கொண்டாடப்பட வேண்டும் அப்படி என்பது ஒரு சட்டம், ஒரு வழக்கம். நம்ம எப்படி நம்ம நாகர்கோவில் திருநெல்வேலியில் இருந்தாலும், நான் சென்னையில் நம்ம வசிச்சிருந்தாலும் நம்ம ஓடி போய் நம்மளுடைய திருவிழாவை நம்ம பார்த்துட்டு வந்துடுவோம். அது பனிமய மாதா திருவிழாவாக இருக்கலாம், இல்லை தேவ சகாயம் பிள்ளையோட திருவிழாவாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அன்றைக்கி எப்பேற்பட்ட வேலையாக இருந்தாலும் கண்டிப்பாக நம்மளுடைய திருவிழாவுக்கு போய் நம்ம அங்கே இருக்கணும். அங்கே கடா வெட்டி சம்பாதிக்கிறாங்க, நல்லா நம்ம சாப்பிட்றணும், நிறைவாக இருக்கணும். ஜெபிக்கிறோம், ஜெபிக்கல, திருவிழா கொண்டாடுறோம், அது செகண்டு. ஆனால் ஊருக்கு போகணும், அது ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா அங்கே எல்லாரும் வருவாங்க, சொந்தக்காரங்க வருவாங்க, நம்மளுக்கு தெரிந்தவர்கள் வருவாங்க, ஒரு கூட்டம் ஜாலியாக இருக்கும். பிரியமானவர்களே, அது போன்று தான் எருசலேமிலும் இந்த யூதர்கள் அப்பேற்பட்ட ஒரு வழக்கத்தை கொண்டிருந்தார்கள். நீ எந்த ஒரு மூலையிலும், இந்த உலகத்தின் எந்த ஒரு மூலையிலும் இருந்தாலும் இந்த மூன்று திருவிழாக்கள் நீ உன் கட்டாயமாக வந்து நீ இந்த திருவிழாவை பங்கேற்க வேண்டும் ஒவ்வொரு ஆண்டும் அப்படி என்பது அவருடைய வழக்கமாக இருந்தது. அப்பேற்பட்ட ஒரு திருவிழாவை தான் கொண்டாட எருசலேமினுடைய ஆலயத்திற்கு இயேசு செல்கிறார். அங்கு பார்க்கின்றோம், பெத்சபா அப்படி என்ற ஒரு குளம் இருக்கின்றது. அந்த குளத்தின் அருகாமையில் எத்தனை மண்டபங்கள் இருக்கின்றது? எத்தனை? அம்மா, நற்செய்தியில் தான் இருக்குது, பார்த்து சொல்லுங்க. ஐந்து மண்டபங்கள் அப்படி என்று சொல்லுகின்றார்கள். அந்த ஐந்து மண்டபங்களை எதற்கு உதாரணமாக கூறுகின்றார்கள் என்றால், நாம் முதல் புத்தகமான தோரா அப்படி என்ற ஐந்து புத்தகங்களுக்கு உதாரணமாக அந்த ஐந்து மண்டபங்களை கூறுகின்றார்கள். அப்போ அந்த ஐந்து மண்டபங்கள் உதாரணம், அந்த ஐந்து புக்கை நீ படிச்சீங்கன்னா அதில் இருக்கிறதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கணும், அப்போதான் இந்த திருவிழாவினுடைய அர்த்தம் உனக்கு புரியும் அப்படி என்று ஐந்து மண்டபங்களை உதாரணமாக கூறுகின்றார்கள். மீண்டுமாக நாம் பார்க்கின்றோம், அந்த குளத்தை சுற்றி ஏராளமான மக்கள் இருக்கின்றார்கள். யார் அந்த மக்கள்? பார்வையற்றவர்கள், உடல் ஊனமுற்றவர்கள், கால் வலியா இருக்கிறவங்க, கை வலியா இருக்கிறவங்க, எல்லாரும் அந்த குளத்தினுடைய அருகாமையில் இருக்கிறாங்க. எதற்கு இருக்கிறாங்க? அந்த குளம் கலங்கும். எப்படி கலங்கும்? ஆ ஏதோ ஒரு வானதூதர் வந்து அந்த குளத்தை கலக்கி விடுவார். அந்த குளம் கலங்குகின்ற பொழுது நான் அதில் இறங்கினா எனக்கு சுகம் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை அங்கு இருந்த ஒவ்வொரு நோயாளிகளுக்கும் இருந்ததாக நாம் பார்க்கின்றோம். எல்லாரும் வெயிட் பண்ணுவாங்க, எப்படா குளம் கலங்கும், டப்பு நம்ம குதிச்சலாம் அப்படின்ற ஆசையில் எனக்கு உடல் நோய் போயிடுமே அப்படின்ற விருப்பத்தில் எல்லாம் இருக்கிறாங்க. பிரியமானவர்களே, இயேசுவும் அந்த குளத்தினுடைய அருகாமையில் போறார்.
நிறைய பேர் இருக்கலாம், நிறைய பேர் இருக்கிறாங்க, ஏராளமான மக்கள் இருக்கிறாங்க. எதற்கு இந்த முப்பத்தி எட்டு வருடமாக இருந்த ஒரு நபரை மட்டும் இயேசு தேர்ந்து கொள்ளுகின்றார்? சிந்திக்கிறேன் பிரியமானவர்களே. முப்பத்தி எட்டு வருடங்கள் அப்படி என்பது எதை குறிக்கிறது? ஐந்து மண்டபங்கள் அப்படி என்பது நான் முதலில் இருக்கின்ற ஐந்து புத்தகங்களை குறிக்கின்றதாக நான் சொன்னேன். தொடக்க நூல், விடுதலை பயணம், லேவியர், எண்ணிக்கை, இணை சட்டம். இதைத்தான் அவர்கள் தோரா அப்படி என்று சொல்லுகின்றார்கள். ஐந்து புத்தகங்கள், ஐந்து புத்தகங்களுக்கு அது உதாரணம். முப்பத்தி எட்டு அப்படி என்பது என்ன? இது நான் இருக்கலாம், கெஸ் பண்ணுங்க. அதுமா முப்பத்தி எட்டு எது நான் கெஸ் பண்ணலாம்? எனிபடி? நோபடின்றீங்களா? முப்பத்தி எட்டு வருடங்கள் அப்படி என்பது இஸ்ரேல் மக்கள் பாலைவனத்திலே முப்பத்தி எட்டு வருடங்களாய் அவர்கள் நடந்தார்கள். அதன் பிறகு அவர்களுக்கு கானான் தேசம் கிடைத்தது அப்படி என்று சொல்லுகின்ற முப்பத்தி எட்டு இதற்கு உதாரணமாக பயன்பட இந்த மனிதரும் முப்பத்தி எட்டு வருடங்களுக்கு அப்புறம் குணம் பெறுகின்றார். Praise Lord, praise Lord. பிரியமானவர் முப்பத்தி எட்டு வருடங்களாக காத்து கொண்டிருக்கிறார். ஒருவேளை இயேசு தனக்கு நினைவு தெரிந்ததிலிருந்து அந்த திருவிழாவுக்கு சென்றிருக்கலாம். இயேசுவுக்கு நினைவு தெரிந்ததிலிருந்து நடந்து செல்லக்கூடிய அந்த வயதிலிருந்து ஒருவேளை அந்த திருவிழாக்கு சென்று இருக்கலாம். எல்லாம் வேடிக்கை பார்ப்பது எல்லாருக்கும் ஒன்று அவசியம் தானே, இல்லையா? இல்லை, நம்ம எல்லாருமே வேடிக்கை பார்ப்போம். அந்த குளம் கலங்கும் போது யாரெல்லாம் சுகம் பெறாங்கடாப்பா அப்படின்னு சொல்லிட்டு போய் நின்று ஜாலியாக பார்ப்போம். இயேசுவும் பார்த்திருக்கலாம் அந்த நபரை. பிரியமானவர்களே, இயேசுவுக்கு வல்லமை எப்போது வந்தது? எப்போ வந்துச்சு? இயேசு எப்போ அருஞ்செயல்களை செய்ய ஆரம்பிச்சாரு? முப்பத்தி மூணா? முப்பது வருடங்களுக்கு அப்புறம் தான். முப்பது வருடங்களுக்கு முன்பாக இயேசு தனது பெற்றோரோடு இருந்து வேலை செய்து கொண்டு நல்ல பிள்ளையா வளர்ந்து வருகின்றார். அவருக்கு தெரியல, பன்னெண்டு வயசுலேயே அந்த அற்புதம் அவரால் செய்ய முடியும் அப்படின்னு தெரியல இயேசுவுக்கு. ஒருவேளை தந்தையினுடைய திட்டமாக இருக்கலாம், நீ முப்பது வயசுக்கு அப்புறம் தான்பா எல்லாம் செய்ய முடியும் அப்படி என்பது கடவுளுடைய திட்டமாக இருக்கலாம். அதனால்தான் இயேசு ஒருவேளை தனது சிறு வயதிலிருந்து அந்த ஆலயங்களை எருசலேமுடைய திருவிழாவுக்கு சென்று அங்கு இருக்கின்ற அங்கு நடக்கின்ற விஷயங்களை கண்கூடாக பார்த்து கொண்டிருந்திருக்கலாம். இந்த நபரையும் இயேசு பார்த்து கொண்டிருந்திருக்கலாம். முப்பத்தி எட்டு வருஷங்களாக கா இருக்கிற அந்த மனுஷனை இயேசு அவருக்கு முப்பது வயசு இருக்கிறப்போ வராரு. எப்பா இன்னும் நீ சுகம் பெறலையா? இயேசு கேட்கின்ற முதல் வார்த்தை, நீ இன்னும் சுகம் பெறலையா? நீ நலமடைய விரும்புகின்றாயா? Praise Lord, praise Lord. இயேசு கேட்கின்ற முதல் வார்த்தை, நான் உன்னை வருஷம் வருஷம் நான் உன்னை பார்த்து தானே இருக்கிறேன், உன்னுமா நீ நலம் பெறல, நீ நலம் பெற விரும்புகின்றாயா அப்படி என்று இயேசுவினுடைய கேள்வியாக இருக்கின்றது. அருமையான பதிலும் அந்த நபர் சொல்கின்றார், என்ன இறக்கி விட யாருமே இல்லையே, என்ன இறக்கி விடத்திற்கு யாருமே கிடையாது. நானும் அந்த குளம் அது கொப்பளிக்கின்ற பொழுது அல்லது அதை கலக்கி விடுகின்ற பொழுது நானும் போகலான்னு பார்க்குறேன், டக்குன்னு முடிஞ்சது. ஒரு செகண்ட் தான் இருக்கும் பொழுது அந்த குளம் அந்த கலக்கி விடுறது உடனடியாக நின்றும் போயுது. நான் போகிறதுக்குள்ளே நான் நடந்து போகிறதுக்கு நான் தான் எனக்கு தான் நான் ஊனமுற்றவனாக இருக்கின்றேன், படுத்த படுக்கையில் இருக்கின்றேன். அந்த இடத்திற்கு செல்வதற்குள் எல்லாருக்கும் அதுக்குள்ளே சுகம் பெற்று சென்று விடுவார்களே. Nobody is there to help me. ஆனால் என்கிட்ட ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு. என்ன அது? என்ன இருந்துச்சு அவர்கிட்ட? ஆ, படுக்கை இருந்துச்சா? நம்பிக்கை இருந்தது. அந்த நபரிடம் நம்பிக்கை இருந்தது. ஒரு நாள் நிச்சயமாக இந்த குளத்துல நான் இறங்குவேன், எனக்கு சுகம் கிடைக்கும் அப்படி என்ற நம்பிக்கை முப்பத்தி எட்டு வருடங்களாக அந்த குளத்தினுடைய அருகாமையிலே இருந்து தினம் தினம் என்னை யாராச்சும் இந்த குளத்துல இறக்கி விட மாட்டார்களா, எனக்கு சுகம் கிடைக்காதா, ஐயோ எல்லாரும் சுகம் பெற்று போறாங்களே, அதோ பாரு இறங்கி சுகம் பெற்று விட்டானே அப்படி என்று பார்க்கின்ற பொழுது எனக்கு எவ்வளோ கஷ்டம், என்னை எனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு யாரும் வர மாட்டாங்களா, போறதுக்குள்ள முடிஞ்சுதப்பா காரியம் அப்படி என்ற ஒரு ஏக்கம் எதிர்பார்ப்பு நிச்சயமாக அந்த நபருக்கு இருந்திருக்கலாம். இயேசு சொல்கின்றா, நீ உன்னுடைய படுக்கை எடுத்துக்கொண்டு போ. தண்ணியில கூட இறங்க வைக்கல இயேசு அவனை. அப்போ சரி பரவாயில்ல வா, உன்னை குளத்துல இருக்கிற சீடர்களை கூப்பிட்டு பாப்பா வர குளத்துல இறக்கி விடுங்க, அவர் பாவம் சுகம் பெறணும் அப்படின்னு இயேசு சொல்ல, இயேசு சொல்றார், உன்னுடைய படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து போ, உன்னுடைய படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து போ. நீ நம்பி முப்பத்தெட்டு வருஷமா இருந்த நானும் உன்னை பார்த்துன்னு தான் இருக்கிறேன். இன்னைக்கு நான் உனக்கு சுகம் கொடுக்கணும், உனக்கு நீ நீ குணம் பெறணும், நீ நம்பிக்கையோடு உன்னை படுக்கை எடுத்துக்கோ, நீ குளத்தெல்லாம் எழுந்து இறங்கணும்னு அவசியம் இல்லை, நான் இருக்கிறப்ப நீ எதுக்கு கவலைப்படுற அப்படி என்று இயேசு சொல்லுகின்ற. பிரியமானவர்களே, நற்செய்தியினுடைய இறுதியில் அதுதான் நான் வாசிக்கிற அருமையான ஒரு அது நம்ம கோவில் இதோ பாரும் இயேசு கிட்ட சொல். இயேசு போயிட்டு அவன் மீண்டுமாக சந்திக்கிறார் அந்த நபரை. அவன் கோயிலில் இருக்கிறான். ஒருவேளை நாம் சுகம் பெற்றதை கடவுள்கிட்ட ஜெபித்தில் இருக்கலாம், கடவுள்கிட்ட நன்றி சொல்லியிருக்கலாம். அதான் சொல், கடவுள் இயேசு மீண்டுமாக அந்த நபரை சந்திக்கின்றார். படிங்க அதை இறுதியினுடைய, இதோ பாரும் நீர் நலமடைந்துள்ளீர், இதைவிட கேடானது எதுவும் உமக்கு நிகழாதிருக்க இனி பாவம் செய்யாத. எவ்வளோ அருமையான ஒரு வார்த்தை இயேசு சொல்றாரு. இது போன்ற கேடான பிரியமானவர்களே, நமக்கு எல்லோருக்குமே தெரியும், நிறைய இதெல்லாம் நானும் சொல்லியிருக்கிறேன். ஒருத்தருக்கு நோய் நொடிகள் எல்லாம் வருது அப்படின்னா யூதர்களுடைய எண்ணம் என்னவா இருக்குது? இது ஒருத்தர் நோய் வருது அப்படின்னா அவன் பாவம் செஞ்சிட்டான், அவன் ஏதோ கடவுளுக்கு எதிராக குற்றம் செய்து விட்டான், அதனால் தான் இப்பேற்பட்ட நோய் அவனை அணுகி இருக்கிறது, இப்பேற்பட்ட நோய் அவனுக்கு ஏற்பட்டு இருக்கிறது அப்படி என்று யூதர்கள் நம்பினார்கள். அதனால் தான் இயேசு சொல்றார், இதுக்கப்புறமும் நீ பாவம்லாம் இதுக்கப்புறம் நீ பண்ணாத போ, இதுக்கப்புறம் நீ நல்லவர்களாக இரு. பிரியமானவளே, இயேசு இன்று இன்றைய வார்த்தை நம்மளுக்கும் அதுதான் சொல்றாரு.
நீ நலமடைய விரும்புகிறாயா? உன்னுடைய வாழ்க்கையில நீ மகிழ்ச்சியா இருக்கணும்னு விரும்புறியா? நீ சந்தோஷமா இருக்கணும்னு விரும்புறியா? இன்னைக்கு அப்புறம் நீ பாவம் செய்யாத. Praise the Lord, praise the Lord. இதுக்கப்புறம் நீ பாவம் செய்யாத, எதுவும் செய்யாத, நீ நலம் பெற்ற உன் படுக்கை எடுத்துக்கொண்டு போ அப்படின்றார். இன்று இயேசு நமக்கும் அதை தான் சொல்றார். பிரியமானவளே, நம்பிக்கையோடு முப்பத்தெட்டு வருடங்களாக காத்திருந்த நபருக்கு இயேசு சொல்லுகின்ற வார்த்தை, நீ நலம் பெற்றாய், உன்னுடைய படுக்கை எடுத்துக்கொண்டு போ, இனிமே நீ பாவம் செய்யாத, நல்லவனாயிரு, அது போதும். முப்பத்தெட்டு வருஷமா நீ இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருந்த, நான் இன்னைக்கு உன்னை தேர்ந்து கொண்டேன், உன்னை நலமாக்கினேன். பிரியமானவளே, நாமும் கூட இந்த திருப்பலியிலே அப்பேற்பட்ட நம்பிக்கையோடு வந்திருக்கலாம். இயேசுகிட்ட அப்போ ஏற்பட்ட ஒரு வரம் கேட்டு வந்திருக்கலாம். நாமும் கூட இயேசு சொல்லுகின்ற வார்த்தை, பிரியமானவளே, நம்பிக்கையோடு நீங்களும் போங்க, உங்களுடைய வாழ்வு நிச்சயமாக மகிழ்ச்சியான சந்தோஷமாக வாழ்வாக மாறும். ஆமென். பிரியமானவர்களே, எழுந்து நின்று நமது நம்பிக்கை மன்றாட்டுக்களை ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுத்து மன்றாடுவோம்.